வணக்கம். இன்றைய mukkiya seithigal. நாட்டில் தொடர்ந்து இரண்டாவது மாதமாக மே மாதம் சரக்கு சேவை வரி வசூல் இரண்டு லட்சம் கோடியை கடந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதுரையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் இருபத்தி ஏழு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கோடை விடுமுறைக்கு பின் உயர்நீதிமன்றம் இன்று முதல் திறக்கப்பட உள்ளது. கோடை விடுமுறை நிறைவடைந்த நிலையில் தமிழகத்தில் மாநில அரசின் பாடத்திட்டத்தின் கீழ் செயல்படும் அனைத்து வகை பள்ளிகளும் இன்று முதல் திறக்கப்பட உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அக்டோபர் இருபதாம் தேதி அல்லது அதற்கு முன் விற்கப்பட்ட தனி மனைகளை எந்த காலக்கெடுவும் இன்றி இணையவழியில் விண்ணப்பித்து வரன்முறைப்படுத்திக் கொள்ளலாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் முப்பது சதவீதம் வாக்காளர்களை திமுகவின் உறுப்பினர்களாக சேர்க்க இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கிண்டி அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் புதிய தொழில் பிரிவுகளுக்கு மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. ஆசிய வளர்ச்சி வங்கி தலைவர் மசோடா அவர்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்தித்தார். மதுரையில் மு க அழகிரி அவர்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சந்தித்தார். அரசு பள்ளியில் உள்ள காலி பணியிடங்களில் தற்காலிக ஆசிரியர்களை நியமனம் செய்து கொள்ளலாம் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. நெல்லை பொதிகை விரைவு ரயில்களில் ஸ்லீப்பர் வகுப்பு பெட்டிகளின் எண்ணிக்கை எட்டிலிருந்து ஏழாக குறைக்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடின் காரணமாக வருகின்ற ஆறாம் தேதி வரை தமிழகத்தில் மழை தொடரும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கு உதவி வாக்காளர் பதிவு அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். எட்டு நாட்களுக்கு பிறகு இலங்கை நாகைக்கிடையே பயணிகள் கப்பல் போக்குவரத்து மீண்டும் துவங்கியது. வணிக பயன்பாட்டிற்கான சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை இருபத்தி ஐந்து ரூபாய் குறைந்து ஒரு சிலிண்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ரூபாயிலிருந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒரு ரூபாயாக குறைந்தது. மேலும் வீட்டு உபயோக பயன்பாட்டிற்கான சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையில் எந்த மாற்றமில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகேந்திரகிரி இஸ்ரோ மையத்தில் கிரையோஜெனிக்ஸ் என்ஜின் சோதனை வெற்றி பெற்றதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. மதுரையின் முதல் மேயர் எஸ் முத்து அவர்களின் புதுப்பிக்கப்பட்ட வெண்கல சிலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். சென்னையில் கோடைகால பருவமழை இயல்பை விட நூற்றி இருபத்தி ஒன்பது சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. கடந்த இருபத்தி ஐந்து நாட்களில் பொறியியல் கலந்தாய்விற்கு இரண்டு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரம் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மதுரையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிரம்மாண்ட ரோட் ஷோவில் கலந்து கொண்டார். தமிழ்நாட்டில் இயல்பை விட கோடை மழை தொண்ணூற்றி ஏழு சதவீதம் அதிகம் பெய்ததாக வானிலை மைய தென்மண்டல தலைவர் அமுதா அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பல்வேறு அரசு துறைகளில் பணியாற்றியவர்கள் நேற்று ஒரே நாளில் எட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்கு பேர் பணி ஓய்வு பெற்றனர். அம்பையில் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நான்கு பயனாளிகளுக்கு பனிரெண்டாயிரம் கோடி ரூபாயில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் குடமுழுக்கு நன்னீராட்டு விழா ஜூலை ஏழாம் தேதி நடைபெற உள்ளது. திருவண்ணாமலை சண்முகா தொழிற்சாலை கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் முன்னூற்றி பதினேழு பேருக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டன. ஒரகடத்தில் பன்னிரெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபது கோடியில் புதிய ஐபோன் ஆலை அமைப்பதற்கு ஃபாக்ஸ்கான் நிறுவனம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூற்றி பன்னிரண்டு அடியை எட்டியுள்ள நிலையில் டெல்டா பாசனத்திற்காக வருகின்ற ஜூன் பனிரெண்டாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தண்ணீர் திறந்துவிட உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஐபிஎல் கிரிக்கெட்டில் முப்பத்தி எட்டு பந்துகளில் சதம் அடித்து சாதனை படைத்த இளம் வீரர் வைபவ் சூரியவன்சி அவர்கள் தனது குடும்பத்துடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றார். கேரளாவில் விபத்துக்குள்ளான கப்பலில் இருந்து பொருட்களின் நகர்வுகளை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். நகை கடன்களுக்கான கட்டுப்பாடுகளை தளர்த்த ரிசர்வ் வங்கிக்கு ஒன்றிய அரசு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடு முழுவதும் மீண்டும் கொரோனா பரவல் அதிகரித்துள்ள நிலையில் தொற்று பரவலை தடுக்க பொது இடங்களில் மக்கள் முகக்கவசம் அணிய தமிழக பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. திரைப்படங்களுக்கு உள்ளாட்சி அமைப்புகளால் வசூலிக்கப்படும் கேளிக்கை வரி எட்டு சதவீதத்திலிருந்து நான்கு சதவீதமாக குறைத்து அரசு ஆணையிட்டுள்ளது. வருகின்ற ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் நிலையில் பேருந்துகளில் பயணிக்க மாணவர்கள் பழைய பஸ் பாஸை பயன்படுத்தலாம் என்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். நகை கடன்களுக்கான விதிகளை தளர்த்த ரிசர்வ் வங்கிக்கு ஒன்றிய நிதியமைச்சகம் பரிந்துரை செய்ததற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவிலில் வைகாசி விசாக திருவிழாவை ஒட்டி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு வருகின்ற ஜூன் ஒன்பதாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஆறாயிரத்தி ஐநூறு அங்கன்வாடி மையங்கள் ஸ்மார்ட் அங்கன்வாடி மையங்களாக மாற்றப்பட்டுள்ளதாக அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் தெரிவித்துள்ளார். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு மீன் உணவு திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் பரிசு வழங்கி பாராட்டினார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பேரூராட்சி பகுதிகளில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் விரைவில் தொடங்கப்பட உள்ளது என்று அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். தொடர் மழையின் காரணமாக குற்றால அருவிகளில் ஐந்தாவது நாளாக குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் மின்சார பேருந்துகள் சேவையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஜனவரி மூன்றாம் தேதி தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நீலகிரியில் கோடை விழாவின் இறுதி நிகழ்ச்சியான மலைப்பயிர்கள் கண்காட்சி இன்று குன்னூர் காட்டேரி பூங்காவில் துவங்க உள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை ஒரு சவரன் இன்று எழுபத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாய்க்கும், அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராம் நூற்றி பதினோரு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வருகின்ற ஜூன் மூன்றாம் தேதி அன்று அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதிப் போட்டி நடைபெற உள்ளது. ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி அவர்களின் தலைமையில் ஏழாவது மாநில நிதி ஆணையம் அமைத்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது.
சுருளி அருவியில் தொடரும் வெள்ளப்பெருக்கால் நான்காவது நாளாக குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. சேலம் ரயில்வே கோட்டத்தில் சேலம் கரூர் திண்டுக்கல் இடையிலான இருவழிப்பாதை திட்டத்திற்கு நடப்பாண்டு நூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பத்து அரசு சேவைகளை எளிதாக்கும் எளிமை ஆளுமை திட்டத்தை மக்கள் பயன்பாட்டிற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டில் திருச்செங்கோடு, பழனி, குன்றத்தூர் உட்பட பதினோரு நகராட்சிகளின் தரத்தை உயர்த்த தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழகத்தில் போக்குவரத்து ஊழியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் அடிப்படை ஊதியத்தில் ஆறு சதவீதம் ஊதிய உயர்வு வழங்க ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. ஐநூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாயில் கலைஞர் பன்னாட்டு மாநாடு மையம் அமைப்பதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். தமிழகத்தில் பேருந்திற்கான கட்டண உயர்வு குறித்து மக்கள் கருத்து தெரிவிக்கலாம் என்று போக்குவரத்து துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நகைக்கடன் தொடர்பாக ரிசர்வ் வங்கி கொண்டு வரும் கட்டுப்பாடுகள் மாநில கூட்டுறவு வங்கிகளை பாதிக்காது என்று அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். வருகின்ற ஜூன் ஏழாம் தேதி பக்ரீத் விழா கொண்டாடப்பட உள்ள நிலையில் தமிழகத்தில் அன்றைய தினம் அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கொச்சியில் கப்பல் விபத்தால் தமிழக கடலோரங்களில் ஆபத்தான பொருட்கள் கரை ஒதுங்கவில்லை என்று தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.